காணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
ஆந்தன் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
காணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள்
ஆ
தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா? தலைகுனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கிறவர்கள்,
ஆண்டவன் திருப்பி அங்கே
பயிர் பழுக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறியே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு பழுக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறியே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில்
ஆ
மிருகவாயும் நாட்டிலே
ஓ
நீதி என்ற நேர்மை என்ற எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல்
அங்கே கேள்வி கேட்க ஆள் இல்லாம பார்த்து நிற்பதோ, தோட்டக்காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, அங்கே கேள்வி கேட்க ஆள் இல்லாம பார்த்து நிற்பதோ.
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒருத்தி பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் என போக போக காட்டுகிறேன் காட்டுகிறேன்.
போக போக காட்டு. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கிட்டும், அது ஆணவ சிரிப்பு. அங்கே நீ சிரிக்கும் உன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல சிரிப்பு உலக சொல்லும் நாள் வரும் போது அங்க சிரிப்பவர் யார் ஐவர் யார் போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். கற்பில் சிறந்த நாடு, கண்ணையை பிறந்த நாடு, பாவலர் நாவலரும் போற்றிய பொன்னாடு. கற்களை எடுத்து அதை சிலையாக்கி தெய்வங்களாக்கிய சிற்பிகளை பிறந்த பொன்னாடு நம்முடைய நாடு. அது மட்டுமல்ல, முறை செய்து காப்பாற்ற மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். ஒரு மன்னனானவன் நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் நீதி நேர்மையோடும் ஆட்சி நடத்தினால் அவன் தெய்வத்துக்கு ஈடாகும் என்று பெரியோர்களின் வாக்கு. அதை போன்று இதே நாட்டை ஆளக்கூடிய விஜயபுரி நாட்டு மன்னனுக்கு மகனாக பிறந்து விஜயன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானும் அயல்நாடு சென்றேன், பட்டப்படிப்புகள் முடித்து விட்டேன்.
செல்ல வேண்டும் என் தந்தையை காண்பதற்கு. அதற்கு முன் ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். கந்தன் பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவ சக்திதானே வேலன்.
கந்தன் பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
கந்தன் பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவ சக்திதானே வேலன். அண்ணன் அவன் கணேசன், கண்ணன் அவன் தாய்மாமன்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினார், கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி காமாட்சி.
உமையவன் தன்வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டார் காஞ்சியில் காமாட்சி.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவளுக்கிணை எவருண்டு, அன்னையர்கள் பலருண்டு அவளுக்கிணை எவருண்டு. கந்தன் காலடியை வணங்கினார்.
கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார்.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை படைத்தான் கந்தனே, அதனை அவன் இருந்தான் பிரம்மனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான்.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான்.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான். கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினார்.
கணவரை யாவரையும் வணங்குவது போலே கண்ணன் காலடியை வணங்கினார்.
என் தாய் தந்தையை பார்ப்பதற்கு முன்பு என் அன்பு தங்கை எனக்காக காத்துக் கொண்டிருப்பாள். தங்கச்சி நளினா.
அதுதான் காதல் மச்சான்.
நாம ஜோராமல் நின்று சேராவிட்டாலும் நினைப்பே போதும் மச்சான். வானளவி
மரபலவி தூர மச்சான், அளவி ஏதும் இல்லை, அதுதான் காதல் மச்சான்.
நாம சோறாமல் மீது சேராவிட்டாலும் நினைவே போதும் மச்சான். வானளவி இட்டத்திலே வர பலவி தூரம் மச்சான். அளவு எதுவும் இல்லை, அதுதான் நேசம் மச்சான். நாம நாலு பேருக்கு நல்ல செஞ்சாவே அதுவே போதும் மச்சான்.
அளவி ஏதும் இல்லை, அதுதான் காதல் மச்சான்.
நாம வாழ்ந்து போனாலும்.